ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் போட்டாங்க சார். 10 நாள் கழிச்சு நான் வந்து முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரத்தினுடைய உரையை கேட்டேன்.
ஆமா,
நாடாளுமன்றத்துல மாநிலங்களவையில் அவர் பேசிய உரையை கேட்டேன். அது வரைக்கும் பட்ஜெட் தொடர்பாக படித்த கட்டுரைகள் அது எல்லாவற்றையும் விட அவருடைய உரை வந்து புதிய புரிதலை கொடுத்தது. அதனால இன்னைக்கு பழைய செய்தியாக இருந்தாலும் அவருடைய உரையை வைத்து உரையாடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அவரு பிலாசபி, பட்ஜெட்டுக்குள்ள பிலாசபியே இல்லை அப்படின்னு சொன்னார் சார். நமக்கு சாதாரண புரிதல்ல பட்ஜெட்டுக்குள்ள நம்பர் இருக்கும், கூட்டல் கழித்தல் இருக்கும். பிலாசபி அப்படின்னு எதை சொல்றாரு sir?
There is a political philosophy behind the budget. ஒரு பட்ஜெட்டுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் philosophy இருக்கும், which will include economics and sociology. அந்த பொலிட்டிக்கல் philosophy வந்து இப்போ ரெண்டு விதமா டெவலப்மெண்ட் போகலான்னு நான் ஏற்கனவே பல தரம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து growth oriented strategy அப்படிங்கிறது ஒன்று. இந்த growth oriented ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னன்னா, இந்த ஏர்போர்ட்ஸ் கட்டுறது, சீ போர்ட்ஸ் கட்டுறது, நேஷனல் ஹைவேஸ், GDP எவ்வளவுக்கு மேலே போயிடுச்சுன்னு பார்க்கறது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கறது, இதெல்லாம் வந்து growth orient. The nation is growing. அப்போ இதுல வந்து the lower middle class and the poor பீப்புளுக்கு வந்து எப்படி நன்மை கிடைக்கும் இதுல? ஏன்னா அவங்க பெரும்பாலும் இந்த growth oriented ஸ்ட்ராட்டஜில பிக் பிசினஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா growth கிடைக்கணும்னா அவங்களுக்கு வந்து ஆதரவான ஒரு பட்ஜெட் போட்டால் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வரும், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும், இப்படிலாம் நினைக்கிறது growth oriented strategy. அப்போ இதுல வந்து எப்படி அவங்களுக்கு வந்து ஏழை எளியவர்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னா, ட்ரிக்கிள் டவுன் தியரின்னு ஒரு தியரி ஒன்று வச்சாங்க. அது எப்படின்னா, இப்போ என்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப தேவையானதுன்னு சொல்லி நான் 50 கோடி ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து growth oriented ஸ்ட்ராட்டஜியில் வந்து எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சான்ஸ் வந்தோடனே அது 200 கோடி ஆயிடுச்சு. 200 கோடி ஆனோன்னு எனக்கு தேவையே வாழ்க்கையில் 50 கோடி தான். அந்த 200 கோடி வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், அப்போ கொஞ்சம் மற்றவங்களுக்கும் கொடுப்போமே அப்படிங்கிற ஒரு தர்ம சிந்தனை எனக்கு வரும். அதுதான் ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் வந்து உலகத்துல
நெல்லுக்கு நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் வாய்க்கால் வழி ஓடி, அப்படியா?
எனக்கு தெரிஞ்சு ஆமா எங்கேயுமே ஜெயிச்சது இல்லை. அது ஒரு மிராஜ், அது ஒரு கானல் நீர், அவ்வளவுதான். இன்னொன்னு என்னன்னா ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இன்னொரு டெவலப்மெண்ட். அதுல எப்படின்னா, கிராமப்புறங்களுக்கு வந்து சாலைகள் நன்றாக அமைக்கப்பட்டனவா, கிராமப்புறத்தில் உள்ள மக்களுடைய வாழ்க்கை தரம் நகர மக்களுடைய வாழ்க்கை தரம் அளவுக்கு ஈக்குவலா இருக்கா? எது வாழ்க்கை தரம் ஈக்குவல்னு எப்படி சொல்லுவோம்? எஜுகேஷன் ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு இருக்கா, ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு இருக்கா? சிட்டிக்கு தான் வந்து அடையணும்னு இல்லை, பக்கத்துல இருந்தே நமக்கு கிடைக்கும். மெகா சிட்டிக்கு வரணும்னு தேவையில்லை. திண்டுக்கல்ல உள்ளவங்களுக்கு வந்து இதுல சின்னாளப்பட்டியில் உள்ளவங்களுக்கு திண்டுக்கல்லையே கிடைக்கும், இதுல பறவையில் உள்ளவங்களுக்கு மதுரையிலேயே கிடைக்கும், இந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கறது ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஹியூமன் நீட்ஸ் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜியில குரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஏன்னா ரெண்டையும் ஒரே நேரத்தில் பார்க்குறோமே, நம்ம பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பார்க்கல, இதையும் பார்க்குறோம். ஆனா அது நிரந்தரமா இருக்கும். இப்ப இவங்க வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஓப்பனா பார்லிமெண்ட் சொல்லிட்டாங்க, we believe in growth orient ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டாங்க. அப்போ growth oriented strategy இவங்களுடைய strategy. They are not speaking it out. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க வந்து தனிப்பெரும்பான்மை உடையவங்களா இல்லாதனால சில விஷயங்களை வெளிப்படையா பேச முடியாத நிலைமையில் இருக்காங்க. அன்னைக்கு தனிப்பெரும்பான்மையோடு இருந்தாங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாங்க, இன்னைக்கு பேச மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஏழை எளியவர்களை நாங்கள் என்றுமே எங்களுடன் இட்டுச் செல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணமா 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னு சொன்னது வந்து சரியான சொல் என்ன? 12 லட்சம் வரைக்கும் நேர்முக வரி கிடையாது. ஒருத்தர் 12 லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ற வரைக்கும். ஒருத்தர் வந்து ஒரு மாசத்துக்கு 8,000 ரூபாய் ஏர்ன் பண்ணா கூட அவர் மறைமுக வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கிற இந்த நாட்டில்.
கட்டிக்கிட்டு தான் இருக்கிறார்.
ஆமா, ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துலயும் வந்து ஜிஎஸ்டின்னு சொல்லி வச்சதுக்கு அப்புறம் மறைமுக வரி நம்ம எல்லாருமேலையும் தான் விழுந்திருக்கு. அது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து அவர் சொன்னதுல சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நம்பர் 1, இந்த இது பிலாசபி இல்லை. This is what he means by philosophy.
இல்லை,
Philosophy இல்லை, ஒரு டைரக்ஷன்லெஸ்ஸா ரட்டர்லெஸ்ஸா இருக்கிற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா தூவி விட்டு போன மாதிரி தான் அந்த பட்ஜெட் இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு. அடுத்து statistically he has been finance minister for 8 or 9 years. அதனால அவருக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் பட்ஜெட் பேப்பரை சரியா படிக்க தெரியும். அப்படி படிச்சுட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த ஸ்கீம் ஒரு ஏழைகளுக்கு உதவுற ஸ்கீம்னு சொல்றீங்க, அதுக்கு டோட்டலா வந்து 74,000 கோடி ரூபா, நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், அக்யூரேட்டா சொல்றேன், 74,000 கோடி ரூபா ஆகும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
கரெக்ட் கரெக்ட்,
ஆனா நீங்க ப்ரொவைட் பண்றதே 10,000 கோடி தானே ப்ரொவைட் பண்ணிருக்கீங்க. அப்ப இந்த ஸ்கீம் நீங்க எப்படி முடிக்க போறீங்க? அப்ப சும்மா தானே இந்த ஸ்கீமை பத்தி பேசுறீங்க, உண்மையில உங்களுக்கு மனசே இல்லையே, இதை பண்ணி முடிக்கணுங்கிற மனசே இல்லையே. அடுத்து வந்து இந்த நேரடி வரியிலிருந்து போன வருஷம் இந்த 12 லட்சம்னு சொல்லி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட் எஸ்டிமேட்டுங்கிறது பிம்பாங்க. ஆனா ஆக்சுவல்ஸ் வந்து அந்த வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆக்சுவல்ஸ் என்னன்னு தெரியும்.
சரி.
சரி, இந்த வருஷ பட்ஜெட்ல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த டைரக்ட் டேக்ஸ்ல இன்கம் டேக்ஸ்ல இருந்து 20% வரும்னு நினைக்கிறேன், 20o 22o வரும். ஜிஎஸ்டில இருந்து 17% வருது. இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க வந்து மொத்தமே வந்து ஒரு 3 crores கீழே டைரக்ட் டேக்ஸ் கட்டுறவங்க. மற்ற இது ஜிஎஸ்டி வந்து எல்லாரையும் பாதிக்கிற ஜிஎஸ்டில இருந்து ஏறக்குறைய இன்கம் டேக்ஸ் ஆளுங்க கட்டுற அளவுக்கு பணத்தை வசூல் பண்ண போறாங்க. இந்த ஜிஎஸ்டியில வந்து பணத்தை கட்டுறவங்கள 90% வந்து ஏழைகள், எளியவர்கள், மிடில் கிளாஸ். அப்ப அவங்க இந்த சுமை இருக்கு. அடுத்தது முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே சொன்னேன், பட்ஜெட்டுக்கான பணம் எங்க இருந்து வருது? ஒவ்வொரு ரூபாயிலையும், பட்ஜெட்டுக்கான ஒவ்வொரு ரூபாயிலையும் 20 பைசா இன்கம் டேக்ஸ்ல இருந்து வருது, 17 பைசா, 18 பைசாவோ 17 பைசாவோ ஜிஎஸ்டில இருந்து வருது, இன்னொரு 17 பைசா கார்பரேட் டேக்ஸ்ல இருந்து, பெரிய டேக்ஸ்காரங்க இருக்காங்களே அவங்ககிட்ட இருந்து வருது. அடுத்து 24%, 24 பைசா ஒவ்வொரு ரூபாயிலும் 24 பைசா எக்ஸ்டர்னல் பாரோயிங்ல இருந்து வருது. அவங்களே சொல்லியிருக்காங்க பட்ஜெட்ல, வெளிக்கடன்ல இருந்து வருது.
சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த ஒவ்வொரு ரூபாயும் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ரூபாயிலையும் 20 பைசா நம்ம ஏற்கனவே வாங்கின கடனுக்கு திருப்ப செலுத்துறதுக்கு போகுது. 1/5 of your total expenditure is just addressing the loans, servicing the loans. இது எங்க கொண்டு இந்த வருஷம் 24 வாங்குறாங்கன்னா எங்க கொண்டு போய் முடியுது? தாறுமாறா வாங்கிட்டு இருக்காங்க கடன். இந்த 2014க்கு முன்னாடி 47ல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு வாங்கினாங்களோ அதை விட அதிகமா இந்த 10 வருஷத்துல வாங்கியிருக்காங்க, 10 வருஷத்துல. இப்ப இது எல்லாத்தையும் தான் அவர் வந்து
ஆனா பப்ளிக் பெர்செப்ஷன்ல மக்களுடைய மனசுல விழுந்திருக்கிறது மாநிலங்கள் தான் எக்கச்சக்கமா கடன் வாங்குது, அத
இல்ல, பப்ளிக் பெர்செப்ஷன் அப்படி இல்லை. இங்க இவங்க அப்படி பெர்செப்ஷன் கொடுக்க பாக்குறாங்க.
கொடுக்க பாக்குறாங்க.
அதாவது ஜிடிபியில இத்தனை பெர்சன்ட் வரைக்கும் கடன் வாங்கலாம்னு சொல்லியிருக்கு. அந்த பெர்சன்ட்டுக்கு ரொம்ப கீழே தான் மாநில அரசு வந்து தமிழக அரசு வந்து கடன் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கடன் வாங்குறதுக்கு காரணமும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மெட்ரோ செகண்ட் ஃபேஸ்னா இழுத்தடிப்பாங்க. இவங்க கையில இருந்து காசு போட்டு அந்த மெட்ரோ எப்படியாவது நடத்திட்டு போகணும், ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணணும். அப்ப எங்க இருந்து காசு வரும்? கடன் வாங்கணும். வெல்ஃபேர் மெஷர்ஸ் கொண்டு வருவாங்க, உரிமை தொகையாகட்டும், ஏழை எளியோருடைய. நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த இவங்க எம்ஜிஆர் வந்து ஏழைகள் மேல ரொம்ப கருணையா இருந்தாரு, அதனால அவர் பல்பொடியும் செருப்பும் கொடுக்கணும்னாரு. அது அவருடைய கருணைத்தன்மையுடைய ஒரு அடையாளம் தான். அதுல வந்து அவரை வந்து இகழ்ந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அதனால வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான நீண்ட கால பயனும் கிடைக்காது ஏழைங்களுக்கு. ஆனால் இவங்க கொடுக்கறது எல்லாமே, nobody can deny it, இவங்க கொடுக்கறது எல்லாமே வந்து ஃபியூச்சரிஸ்டிக், எதிர்கால வளத்திற்கு, மனித வள மேம்பாட்டுக்கு இன்னைக்கு வேலை பார்க்கறாங்க. காலையில வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறதாகட்டும், இவங்களுக்கு பெண்களுக்கு வந்து பஸ் பிரயாணம் இலவசமாக்குனதாகட்டும், அடுத்து உரிமை தொகை கொடுத்ததாகட்டும், நான் முதல்வன் திட்டமாகட்டும், கல்லூரிக்கு போறதுக்கு வந்து இப்ப அட்ரிஷன் ரேட்டு ஜாஸ்தி. ஏற்கனவே Tamilnadu வந்து +2ல இருந்து கல்லூரிக்கு போகிறது வந்து இவங்க வந்து என்ன சொன்னா, அது +10ல இருந்து +2க்கோ +2ல இருந்து கல்லூரிக்கோ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 50% நம்ம இத்தனை வருஷத்துக்குள்ள அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதை ஏற்கனவே Tamilnadu அடைஞ்சிருக்கு. அதையும் மீறி அவங்க செயல்படுறாங்க. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து கல்லூரிக்கு வசதி இல்லைங்கிற காரணத்தினால கல்லூரிக்கு போக முடியாத ஒரு நிலை இந்த நாட்டில், இந்த மாநிலத்துல வந்து ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு முதல்வர் வந்து. அதுக்காக தான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்தார். நீங்க கல்லூரிக்கு போனீங்கன்னா மாணவிக்கு வந்து 1000 ரூபாய் டைரக்டா வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுது, அதை மாணவனுக்கும் கொடுத்துட்டாரு. இப்ப இதுக்கெல்லாம் வந்து these are all futuristic schemes. இது வந்து ஃப்ரீ பீஸ்ன்னு சொல்றாங்க. அதான் கலைஞர் வந்து நல்ல பேர் வச்சார், விலை மதிப்பற்றவைன்னு பேர் வச்சார். இது விலை மதிப்பற்றவை, இது மாதிரி செய்யறது வந்து. இப்ப இதுக்கெல்லாம் வந்து இவங்க தங்களால முடிஞ்ச ரெவன்யூ ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதையும் தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்க வேண்டிய ரெவன்யூ, இந்த இதுல இருந்து ஜிஎஸ்டி போர்ஷனா இருக்கட்டும், அடுத்து மற்ற பல்வேறு காரணங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ஷன் ஒன்று உண்டு, வாங்கின வரியில திருப்பி கொடுக்கறது, மாநிலங்களுக்கு கொடுக்கறது. ஏன் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கே இவங்களுக்கு மட்டும் இல்லை, பல மாநிலங்களுக்கு கொடுக்கல. இப்ப இது ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு மட்டும் கொடுக்கலன்னா அரசியல் காரணங்களுக்காக தமிழக அரசு பழிவாங்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். பல மாநிலங்களுக்கு கொடுக்காம இருந்ததுன்னா ஏழை எளியவருடைய திட்டத்துல இவங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லைன்னு சொல்லலாம். அதுதான் உண்மை. இப்ப இதைத்தான் சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு, பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய கொக்கி வச்சிருக்காரு.
அந்த
நீங்க வந்து வாஜ்பாய் கொடுங்க, பாரத் ரத்னா கொடுங்க, நீங்க அதுக்கப்புறம் வந்து தேடி தேடி வந்து கர்பூரி தாக்கூர் கொடுங்க, சந்தோஷம், நாங்க கொடுக்க தவறுன்னு நீங்க கொடுக்குறீங்கன்னு. ஏன் அது மாதிரி மன்மோகன் சிங்க்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. பாப்போம் என்ன செய்யறாங்க.
12 லட்சம் ரூபாய் இன்கம் டாக்ஸுக்கு அந்த 12 லட்சம் ரூபாயாக மினிமம் ரைஸ் பண்ணுனதுல அது வந்து 2 கோடி பேர் அல்லது 2%க்குள்ள உள்ளவங்களுக்கு தான் பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்க எல்லாரும் கட்டுற ஜிஎஸ்டியை குறைத்திருக்கலாம், பெட்ரோல் டீசல் வரியை குறைத்திருக்கலாம், 100 நாள் வேலை திட்டத்துக்கு கூலியை உயர்த்தி கொடுத்திருக்கலாம், குறைந்தபட்ச கூலி அளவை வந்து நிர்ணயிக்கிறத அந்த ஏத்தி இருக்கலாம் அப்படின்னு சொன்னார்ல சார்.
ஆமாம் ஆமாம், அதிகமா கொடுத்துருக்கலாம், அதிகரித்திருக்கலாம்.
அவர் சொல்லும் போதுதான் அந்த டைமென்ஷனே ரொம்ப கிளியரா பிக்சரா தெரியுது.
ஆமா, அதாவது இவங்க சொல்றது எப்படின்னா, இவங்களுடைய பட்ஜெட் எப்படின்னா, அச்சாதீன் ஆரஹே, நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிறது. ஆனா சிதம்பரம் சொல்றது இந்த நாட்டுக்கு பொருத்தம், நாமே நடத்தும் கூட்டு பண்ணை விவசாயம் பண்ணாங்களே, அந்த அடிப்படையில இவர் சொல்றாரு. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அடிப்படை அப்ரோச்சில் வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
அது ஒரு அடுத்தாப்புல பேச்சினுடைய பின்பகுதியில நிறைவுரை பக்கத்துல சொல்றாரு சார், நீங்க வந்து முதல் 50% மேல இருக்கக்கூடிய 50% பற்றி நீங்க கவலைப்படுறீங்க, நாங்க வந்து கீழே இருக்கக்கூடிய 50% பற்றி கவலைப்படுறோம். நீங்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கீழே இருக்கக்கூடிய 50% மக்களையும் கருத்தில் கொண்டு உங்களுடைய திட்டமிடலை கொண்டு வந்தால் நாடு நல வளம் பெறும் அப்படின்னு முடிக்கும் போது சொல்றாரு. இப்ப நீங்க சொன்ன அதே விஷயத்த அவரு குறிப்பிட்டிருக்கிறாரு, ரொம்ப சிறப்பாக குறிப்பிட்டிருந்தார் சார். அதுல சொல்லுங்க சார்.
ஒரு சரியான பட்ஜெட் வந்து பேலன்ஸ்டு பட்ஜெட்டுங்கிறது மேல உள்ள 50%ஐயும் கவனிக்கும்.
பேலன்ஸ்டு பட்ஜெட்.
ஏன்னா அவங்கள கவனிச்சு அவங்க பணம் சம்பாதிக்கிற மூலம் அந்த பணத்துக்கு போடுற வரி மூலம்தான் நம்ம கீழே உள்ள 50%க்கான தேவையான முதலீடுகளை நம்ம கொண்டு வர முடியும்.
ஆமா,
ஆனா இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, இவங்க கீழே உள்ளவங்களை பத்தி கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு சொல்றேன், சொன்னேன் 74,000 கோடி தேவைப்படும் ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றது, அந்த ஸ்கீமுக்கு ப்ரொவைட் பண்றதே 10,000 கோடி. நம்ம இது மாதிரி தான் மதுரை எய்ம்ஸ் வந்து சொல்லி தினத்தந்தியில் ஒரு சிந்துபாத் கதை மாதிரி போய்கிட்டு இருக்கு.
இப்ப செங்கல்லாம் வந்து இறங்கிடுச்சான் சார், வேலை நடக்க தொடங்கிடுச்சுன்னு பேசிட்டு இருந்தாங்க நண்பர்கள்.
குட்.
அது போக அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை குறைச்சு ஒரு பக்கம் குறைத்து கொண்டே நீங்க எப்படி கன்சம்ஷன் மட்டுமே கணக்குல எடுத்து நீங்க எப்படி ஜிடிபியை ரைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வியையும் கேட்டார் சார்.
ஆமா, அது முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நீங்க இந்த 12 லட்சம்னு ஆக்குனது மூலம் நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் நாங்க வந்து பாருங்க 5 லட்சம் டக்குன்னு கொடுத்துருக்கோம், 5 லட்சத்துக்கு வரி இல்லைன்னு சொல்லியிருக்கோம்.
முக்கியமான கேள்வி.
இது வரைக்கும் 7 லட்சத்துக்கு வரி மேல வரி இருந்தது, 12 லட்சத்துக்கு மேல. ஆமா, 5 லட்சத்துக்கு மேல வரி இல்லைன்னு சொல்லி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் 70,000ல இருந்து 1.5 லட்சம் ரூபாய் மீதமாகுது. அது வந்து இங்க வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் சிதம்பரம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அந்த பணத்தை வச்சு அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, கன்சம்ஷன் பண்ணுவாங்க, ஒரு டூரிசம் இதுக்கு போவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வரும்னு சொல்லி சொல்றீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுங்கிறது it depends on many factors. This is one among the factor. Savings எப்படி வரும்? ஏன்னா இந்த புது எக்கனாமிக் இதுல இன்கம் டேக்ஸ் பாலிசியில முந்தையெல்லாம் சேவிங்க்கு வந்து சில எக்ஸம்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சேவிங்க்கு எந்த எக்ஸம்ஷனும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு.
கிடையாது.
அப்ப இன்சென்டிவ் இல்லை சேவிங்க்கு வந்து அப்படின்னு இருக்கு.
சேவிங்ஸுக்கு இன்சென்டிவ் இல்லை, சேவ் பண்றதுக்கான வருமானமும் இல்லைங்கிறதையும் அவர் இன்னொரு இடத்துல பேசும்போது சொல்றாரு சார்.
இல்லை. ஆமா.
அது ரொம்ப அதுவும் சிறப்பாக இருந்தது. அதாவது வருமானம் இல்லை, வேலையின்மை பற்றி சொன்னார். அதுக்கப்புறம் இதை சொன்னா தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது 3.5% என்னவோ தான் அன்எம்ப்ளாய்டுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுடைய பர்சன்டேஜ் 11 சம்திங், டிகிரி வாங்கிட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடியவங்க 12 சம்திங். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது எப்படி 3.5ன்னு இந்த ரிப்போர்ட் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டுட்டு, எக்கனாமிக் ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா 5% உள்ள அன்எம்ப்ளாய்மெண்ட் இருந்ததுன்னா ஃபுல்லி எம்ப்ளாய்டு, ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட்னு அர்த்தம். நீங்க அப்படி ஒரு தோற்றம் வரும்படி இந்த 3.5ன்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையான நிலைமையில 10, 12, 11ன்னு இருக்கிற மாதிரி ஒரு சூழலை வச்சிருக்கிறீங்கன்னு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் சுற்றாரு. பட்ஜெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பற்றி பேசுறாரு, எக்கனாமிக் சர்வேக்கும் பட்ஜெட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பத்தி பேசுறாரு, கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கும் பட்ஜெட்ல சொல்லக்கூடிய ஃபிகர்ஸுக்கும் இடையில உண்டான வேறுபாடை சொல்றாரு. அந்த ஏரியாலாம் எப்படி சார்?
அது இவங்ககிட்ட இல்ல, அது இவங்ககிட்ட உள்ள மிகப்பெரிய குறைபாடு. இந்த அம்மா வந்து nirmalasitaraman வந்து இன்னும் 2 ஆண்டுகளில் நினைக்கிறேன் India வல்லரசு ஆகிவிடும்னு சொன்னாங்க. 80 கோடி பேருக்கு நீங்க 5 கிலோ தானியம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க தான் சொல்றீங்க, ரொம்ப பெருமையா சொல்றீங்க. பிறகு எப்படிங்க வல்லரசு ஆவீங்க? ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட கூச்ச லட்சம் இல்லாம இது மாதிரிப்பட்ட ஸ்டேட்மெண்ட். அதனாலதான் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல் இயக்ககம் இவங்களுடைய அரசு கீழே இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே இருக்கு. அது சொல்ற ஸ்டாட்டிஸ்டிக்கும் இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் சொல்றதுக்கும் பலத்த வேறுபாடு இருக்கு, சம்பந்தமே இல்லாத வேறுபாடு இருக்கு.
அதுதான் அவர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
பாயிண்ட் அவுட் பண்ணாரு. மக்களுக்கு வந்து ஹவுஸ் ஹோல்ட்ஸோட நிலைமை, வீடுகள், அதாவது மிடில் கிளாஸ், ஏழைகள், அந்த ஹவுஸ் ஹோல்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நிலையை பத்தி பேசும்போதும் குறிப்பிட்டார் சார். வருமானம் குறைஞ்சிருக்குது, சேவிங்ஸ் குறைஞ்சிருக்குது, கன்சம்ஷன் குறைஞ்சிருக்குது. அதாவது அவங்க உணவு மற்றும் தேவைக்கான செலவுகளை குறைத்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க தேவைகளை சுருக்கி கொண்டிருக்கிறாங்க. வருமானம் குறைஞ்சிருக்குது, சேவிங்ஸ் குறைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட நேரத்துல நீங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை குறைச்சு வளர்ச்சியையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றீங்க. எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கிறாரு. கன்சம்ஷனுக்கு பணம் இல்லை, அப்புறம் கன்சம்ஷனை வச்சு கணக்கிட்டு வளர்ச்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு எப்படி சொல்றாங்க? அந்த முதல் 50% அல்லது 40% மக்களுடைய கன்சம்ஷனை மட்டுமே வச்சு கணக்கிட்டு அதை கொண்டு வந்துட முடியுதா அப்படிங்கிற சந்தேகமும் அதுல வருது சார்.
இந்த சந்தேகங்கள் எல்லாம் சரியான சந்தேகங்கள். அவர் எழுப்பின ஐயங்கள் அத்தனையும் சரியான ஐயங்கள்.
ஐயங்கள் எல்லாம்.
ஆனா இப்பயே நான் சொல்றேன், அவங்க கடைசியில பதில் உரைப்பார்கள்ல, ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து she will reply to the discussion, அப்படி கடந்து போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, இதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இதுதான் நம்ம நாட்டுடைய ட்ராஜடி. இப்ப இவங்க ஆரம்பத்துல நம்முடைய அதுக்கு மாபெரும் உதாரணமாக திகழ்பவர் நம்முடைய மாநில ஆளுநர். ரொம்ப பச்சையா வந்து ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவார். அடுத்த நாளே வந்து அது அது தவறுன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக தமிழக அரசு சொல்லிச்சுன்னா அதை பத்தி பேசாம அப்படியே கடந்து போய் இன்னொரு பொய்யை சொல்ல ஆரம்பிப்பார். பாருங்க, it's a very strong word I making use of. இன்னொரு பொய்யை சொல்ல ஆரம்பிப்பார். ரொம்ப very strong word, but he is doing it. இப்ப இவங்க அதே மாதிரி தான் இதுலயும் பண்ணிட்டு இருக்காங்க, பட்ஜெட்ல இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் வாய்க்கூசாம பிரதமர் திரும்ப திரும்ப சொல்றாரு, 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன்னு சொல்றாரு. இது எப்படி சரியாகும்? அவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க, பயனாளிகள் எவ்வளவு செலவழிச்சிருக்காங்க, மாநில அரசுகள் எவ்வளவு செலவழிச்சிருக்காங்க, பேங்க் கடன் வந்து பயனாளிகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க, இது எல்லா ஸ்டேட்டஸையும் போட்டு பார்த்தா இவங்க கொடுத்தது என்னது? ஆனா சொல்றாங்க, நாங்க தான் 4 கோடி வீடு கட்டி கொடுத்தோம், பிரதம மந்திரி யோஜனான்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டா போதும்.
இல்ல, சென்ற ஆண்டு கொடுத்ததை விட இந்த ஆண்டு குறைஞ்சிருக்கக்கூடிய இடங்கள் வந்து கல்விக்கான நிதி ஒதுக்கீடு குறைஞ்சிருக்குது, மருத்துவத்திற்கான சுகாதாரத்துக்கான நிதி ஒதுக்கீடு குறைஞ்சிருக்குது, இந்த நரேகா அதுக்காக ஒதுக்கி இருக்கிறது குறைஞ்சிருக்குது, அது 100 நாள் வேலை திட்டத்துக்கான இது குறைஞ்சிருக்குது, இப்படி MEAK குறைஞ்சிருக்குதுன்னு சொன்னார் சார். அது இன்னும் பயங்கரமான விஷயமா இருந்தது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறைக்கே நீங்க வந்து அலோகேஷனை குறைச்சிருக்கீங்க அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் குறைச்சிட்டாங்க, எல்லா விதமான செலவையும் குறைச்சிட்டாங்கன்னா அப்ப எங்கே அந்த அதிகமான பகுதி எங்க போகுது? செலவின் அதிகமான பகுதி எங்க போகுது?
சரியான கேள்வி.
மேட்டை நோக்கி தான் போகுதுன்னு அர்த்தமா சார் அப்போ?
ஆமா, அதான் மு மேத்தா பாடினார்ல, இந்த நாட்டில் தானே தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றி விட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கிறதுன்னார்ல, அது மாதிரி தான் போகுது.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார், அந்த மணிப்பூர் சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பற்றியும் இப்போது லேட்டா தான் பேசுறோம், அது உடனே பேசல. அந்த ராஜாவை காப்பதற்காக ஒரு சிப்பாயை பலி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு கட்டுரை வயர்ல எழுதியிருந்தாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருந்த சிப்பாய் பலி கொடுக்கப்பட்டது.
சிப்பாய்.
ராஜா கொடுத்த ஆதரவினால் காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருந்த சிப்பாய் பலி கொடுக்கப்பட்டிருக்காருன்னு சரியா சொல்லணும்.
ஆமா,
ஏன்னா ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியில வந்துருச்சு. இவர் ரொம்ப பெருமையா பேசின மாதிரி, நான் தான் இதுல ஆர்மரியிலிருந்து, I think it says ஆர்மரியிலிருந்து, government ஆர்மரியிலிருந்து ஆயுதங்கள்லாம் வந்து மேத்யூஸ் கொடுக்கறதுக்கு வந்து நான்லாம் ரொம்ப உதவி பண்ணேங்கிற மாதிரி ஏதோ அந்த மாதிரியான டோன்ல ஒன்று வந்துருச்சு ஒரு ஆடியோ வந்து.
வந்துருச்சு.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதை புட் it into test அப்படின்ட்டாங்க. அவர் வயசா இல்லைன்னு புட் it into test அப்படின்ட்டாங்க. இது ரொம்ப தர்ம சங்கடமா போயிடும் அவங்களுக்கு. அது ஒரு காரணமா இருக்கலாம் நான் நினைக்கிறேன். அவர் இப்ப என்ன 2 வருஷமா எந்த விதமான இதுவும் இல்லாம சிக்கனை பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியேன்னு சொல்லி திருஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. இவர் இப்ப பிடிச்சி எதுக்காக வேண்டி போறாரு? இதுதான் காரணமா இருக்கும்.
அந்த ட்ரூத் லேப் அப்படின்னு அந்த பெயரே ட்ரூத் லேப்னு சொல்றாங்க, ஆச்சரியமா இருக்கு. அந்த லேப்ல டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டோட தான் திரும்ப மனுவை கொடுத்திருக்கிறாரு, மனு போட்டவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த செய்திக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல ஆளுநரை வச்சு அதை அப்படியே இழுத்துட்டு இவரையும் ராஜினாமா பண்ணி மாத்துறாங்க. BJP க்குள்ளேயும் அவருக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிறது இவ்வளவு நாளாகவே ஆதரவு இல்லை. ஆனா இப்போ வந்து அது அவங்க ஓப்பனா நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்துருச்சுன்னா அது ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா வெளியில தெரிஞ்சிரும், கிராஸ் பண்ணி ஓட்டு போட்டாலும் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல வேறு வழி இல்லாமல் இந்த மாற்றத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல
I think so.
20 மாதமாக இதை பத்தி எதுவுமே பேசலையே சார் BJP லீடர்ஷிப் பெருசா
யாருமே பேசல.
யாருமே பேசல. அப்புறம் இப்போ ஆள் மாத்திட்டா எல்லாம் சரியா போகுமா, அல்லது அவர் ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்டார்னா கூட உடனடியாக எல்லாம் சரியா போகுமா? 250 பேர் இறந்திருக்கிறாங்க, 70,000 பேருக்கு மேல புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், இடப்பெயர்வுக்குள்ளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் அந்த செய்திக்குள்ள இருக்கு.
அது ஒரு எத்னிக் கிளீன்சிங் தானேங்க.
எத்னிக் கிளீன்சிங்.
அவங்கள பொறுத்த மட்டும் அது ஒரு எத்னிக் கிளீன்சிங் தானே. ஒரு சின்ன இடத்துல இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்ப்போம், ஜெயிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இன்னும் பரவாயில்ல போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல.
ஆமா.
இதுக்கு வேற என்ன பேர் சொல்ல முடியும்? இத்தனை பேர் வந்து இறந்திருக்கிறார்கள், இத்தனை பேர் வந்து தங்களுடைய சொந்த வீடுகளிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள், வெளியேறும் சூழ்நிலை இருந்ததுனால் வெளியேறி இருக்கிறார்கள். இவ்வளவு நடந்ததுக்கும் சும்மா இருந்தவர் 2 பெண்கள் நிர்வாணமாக இழுத்துச் செல்லப்பட்ட கொடுமை பத்தி இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சர்வசாதாரணமா சொன்னாரு. இது வரைக்கும் வந்து பிரதம மந்திரி வந்து அதுக்கு என்ன வருத்தம் தெரிவிச்சார்? பிரதம மந்திரி ஏன் அங்க போகல?
ஒரு முதலமைச்சர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு டிஸ்பியூட்ல இருக்கிற ரெண்டு தரப்புக்குள்ள ஏதாவது ஒரு தரப்பை முழுமையாக ஆதரித்து அவர்களுக்கு ஆயுதங்களும் கொடுக்கக்கூடிய நிலையெல்லாம் வருங்கிறத எப்படியா சார், எப்படி எதிர்பார்த்திருப்பாங்க சார்? India வை உருவாக்கியவர்கள் அல்லது India மீது நம்பிக்கை உள்ளவர்கள் எப்படி எதிர்பார்த்திருப்பாங்க?
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கான்ஸ்டியூஷனை பத்தி பயம் வருது. பாரதியார் சொன்னார், பேய் அரசு செய்தால் பிணந்தன்னும் சாஸ்திரங்கள்.
பயம். இன்னும் அந்த மாதிரியான நிலைமைகள் இல்லாம இப்போ ஒரு உருப்படியான லீடர்ஷிப்பை இரண்டு பக்கமும் பிரச்சனைகளை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்ய வேண்டிய கடமை இருக்குது பாஜகவுக்கு அப்படின்னு.
அவங்க அந்த கடமை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க.
அதான் கடமை இருக்குதுன்னு ஊடகங்கள்ல தலையங்கங்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஆனா
சண்டிகர் பாருங்க, அது அதிகமாக கவனிக்கப்படாத ஒரு காரியம். சண்டிகர்ல வந்து ரிட்டர்னிங் ஆபீசரே வந்து கோல்மால் பண்ணிட்டு இருந்தாருங்கிறது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து அவர் பண்ண எலெக்ஷன் ப்ராசஸை செட் அசைட் பண்ணி அந்த காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய கேண்டிடேட்டை வந்து declared him as winner Supreme Court பண்ணிட்டாங்கல்ல.
பண்ணிட்டார். என்ன? ஆமா,
அப்ப அவர் அடுத்து வந்து தொடர்ந்து அவர் வந்து இருக்கிறத தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பை ரொட்டேஷன் அடுத்த வருஷம் மேயரை வந்து பெண்மணி இருக்க வேண்டும்னு சொல்லி கொண்டு வந்து அவரை கீழே இறக்கி விட்டுட்டு அடுத்து இப்ப இதுலயே கிராஸ் ஓட்டிங் பண்றதுக்கு ஆளுங்க ரெடியா இருந்தாங்க. அந்த கிராஸ் ஓட்டிங் பண்றவங்களுக்கு ஹெல்ப்பை வச்சு தன்னுடைய ஆளை வந்து BJP பெண் மேயரை வந்து அங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் இதே பொலிட்டிக்கல் இமோராலிட்டி இந்த மாதிரி கொண்டு வர்றது, இந்த இதுல கிராஸ் ஓட்டிங் பண்ண வைக்கிறதெல்லாம். அதை விட முக்கியமானது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஃப்ராடு பண்ணாருன்னு. அவர் மேல கிரிமினல் கேஸ் போட்டு அவர் உள்ளேல வச்சிருக்கணும். என்ன நடந்துச்சு? அப்ப இந்த நாட்டுல என்ன நடக்குது? நான் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா நடந்தது, நான் என்ன வேணாலும் செய்யலாம், I will be protected.
Okay sir, நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி சார். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்ங்க, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.